நீ அப்படி எடுத்துக்கிட்டே நில்லு.
ஒரு அசிங்கமாய் போச்சு குமார்.
சொல்லி ஆரம்பி. எங்க வந்திருக்கோம்?
தூத்துக்குடி தூத்துக்குடி பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து
தூத்துக்குடிக்கு பஸ் ஸ்டாண்டுல சொல்லி இப்ப மாட்டிக்கு ஒழுங்கா சொல்லி ஆரம்பியும்.
ஒழுங்கா சொல்லி ஆரம்பிக்கும். சொல்லிட்டு சொல்லிட்டு
நீ சொல்ல வேண்டாம். Welcome to Journey Explorer vlog. இல்ல பஸ் வருது பின்னாலே.
பின்னாடி பஸ் வருது மாமா.
இவங்க ஓடுறாங்க பஸ்ல, பக்கத்துல உள்ள ஆளு ஓடுறாங்க.
பண்ற சரி, அது எதுக்குல மேல தாவுற? இல்லை இங்க பஸ் ஸ்டாண்டுக்கு வந்தோடனே உனக்கு ஒரு மாதிரி ஆயிட்டா? யாருல ஒன்னெல்லாம் இது பண்ணா ஆத்தாடிட்டா. ஆமா பாருங்க, எவ்வளவு பாத்துக்கிட்டு இருக்கான். நான் அந்த மாதிரியான ஆள் இல்லைங்க.
எங்க போறோம்னு சொல்லி சொல்லும். உங்க ஆட்டுக்கு நடந்து போய்கிட்டே இருக்கிற. எங்க எதுக்கு வந்திருக்கு?
குலசை
வந்திருக்கு சொல்லும். அதை எதுக்கு வந்திருக்கோம்?
குலசைக்கு நம்ம சேனலுடைய தலைப்பு இதை காட்டுறதுக்காண்டி முதல் தடவையா போய்கிட்டு இருக்கோம்.
இல்ல இங்கே எடு. நம்ம இப்போ வந்து இப்போ முத என்ன பின்னாடி வரையிற என்ன?
கேட்கறான் பாரு என்ன. இல்ல நான் அந்த ஆசினா பார்த்தேன்,
இப்போ வந்து எங்க போறோம்?
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க.
கண்டுபிடிச்சு வந்துட்டா, கண்டுபிடிச்சு வந்துட்டா.
வந்துட்டான் பாரியா. எங்க போனாலும் தொடர்ந்து வந்துகிட்டு இருக்காங்க. கட் பண்ணி விடு. வந்து எங்க போறோம் பாத்தீங்கன்னா மொத குலசை.
இல்ல இல்ல
அதாவது நம்ம சேனல்லே ஃபர்ஸ்ட் இது வரைக்கும் வந்து போனதே கிடையாது. மொத போக போறோம், காலை வைக்க போறோம் குலசையில. எப்படி இருக்க போகுது, எப்படி என்ன ஆக போகுது. மொத பஸ்ல போறோம். இப்பதானா
ஏன்டா பச்சை போய் பேசுற?
Flashback.
இங்க உட்காந்துருக்கோம் பாத்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்டு. முதல் முறையா போறேன். இது வரைக்கும் நான் பஸ் ஸ்டாண்டு வந்து உட்காந்து நான் வந்து இது வரைக்கும் நான் போனதே கிடையாது. ஏரல் பஸ் வந்துட்டு நீ உட்காரு தாத்தா கிட்ட.
உட்காரு,
தாத்தா பையனுக்கு கொஞ்சம் மூளை வளர்ச்சி கம்மி.
முதல்ல பஸ்ல
முத பஸ்ல ஏறி குலசைக்கு போக போறோம். முதையா எந்த பஸ்ன்னு தெரியுமா?
டிக்கெட் எடுக்கிறோமா இல்லையா?
ஒரேட்ட மட்டும் பாரு, நான் மறைச்சிக்கிறேன்.
ஒரு அண்ணா கொஞ்சம் கோபப்படாம அப்படியே அந்த பக்கம் காட்டுங்களேன்.
ஏறி ஏறி மறைச்சிக்கிறேன். ஒரேட்ட மட்டும் காமிச்சுக்கணும்.
ஆண்கள் அறைன்னு போட்டிருக்கா, அதுக்கு வா போவோம்.
சரி வாரும். இல்ல வா உள்ள, அப்படி உள்ள வந்துருவா.
ஆத்து காஜில இருக்கா நான் வரல.
வா, சும்மா வா, சும்மா போ.
ஏங்க நாங்க அந்த மாதிரி ஃபேமிலியில வரலங்க. திரும்பி பக்கம் போறாரு, சொரிஞ்சிட்டாப்ல. அண்ணன் கூப்பிட்டு நீ சொரிஞ்சிட்டாப்ல. பினி.
சரி இப்போ வந்து எந்த பஸ்ஸும் தெரியல. இப்போ பஸ்ஸை வந்து தேடி பிடிக்கணும். என்ன அதாவது நம்ம ரெண்டு பேரையும் மட்டும் நிற்கும்.
ரெண்டு காலு ரெண்டு கை போனா கூட இந்த மணிங்கிறவன் பொழைச்சுக்குவான்டா.
ஒரு தருதலை ஒண்ணு கூட நிக்குமே, அது எங்க இரு, அது எங்க?
இல்ல இல்ல சரி, இல்ல நான் பார்த்து சரி ஒரு நிமிஷம் இருங்க. அவரு ரொம்ப முக்கியமான ஒரு வேலையில ஈடுபட்டு இருக்காரு.
இல்ல நீ கேமரா பிடிச்சாலும் போதும் கொண்டா பிடிக்க.
இப்ப பாரு என் தலை உள்ள என்ட்ரி ஆயிருச்சுல. இப்ப பாரு எத்தனை பேர் செதறானு பாரு.
சிங்கம் களை இறங்கிருச்சு.
இப்ப வாழ எனக்கு கேமரா புடிச்சிட்டு. ஆமாமா, அடுத்து எந்த டீ கடைக்கு போறோம்?
மாமா
இதுதான் சேனலுக்கு மரியாதை. டீ கடைக்காரன் இந்த டீ கடை வேணாம் மாப்பிள, ஓப்பனிங்ல கொடுத்தோம்னா பளபளன்னு வந்துருவாங்க. ஏய் போடா அங்கிட்டு.
குலசைக்கு பஸ் எங்க வரும்?
தெரியாது.
கடைசியா நாளே தில்லாலே அல்ல அல்ல அல்ல.
இவன் என்னல மூஞ்சிக்கு ஆத்தாடி வாய்க்கிட்ட கொண்டு வந்து உள்ள விடுறா மாதிரி.
நாட்டிலே மழை இல்லை, வெயில் இல்லை, உங்கள்ட்ட மட்டும் எப்படி காசு வருதுன்னு தெரியல. அது தெரியுதா? அங்கிட்டு இருக்கு காசு, இங்கிட்டு திறந்து காமிச்சிட்டு இருக்கான். முடிய வரல. எப்படி ராஜா பகவத் மாதிரி இருக்கா?
டீ இங்க தானே இருக்கு, இல்ல முன்னாடி போய் குடிக்கலாமா? நல்ல கடையில குடிக்கலாமா? எனக்கு இந்த கடை பிடிக்கல, உள்ள போனோம்னு என்ட்ரி ஆகணும். எனக்கு இந்த கடை பிடிக்கல, பக்கத்து கடைக்கு போலாமா?
எங்க அங்கயா
ஆமா, அங்கதான் வடை சுட சுட இருந்துச்சு பார்த்தேன். ஏசி பண்றதுக்கு நாங்க என்ன பண்றோம்?
ஏசி பண்றாங்க, ஃபர்ஸ்ட் நைட்டுக்கா பண்றாங்க. இப்ப நான் இவ்வளவு நேரம் என்ன பண்ணேன்? இல்ல இவ்வளவு நேரம் நான் என்ன பண்ணேன்?
அவனுக்கே தெரியாது.
பால் இருக்கு, மூஞ்சில ஊத்தி விட்டுருவேன்.
என்னடா கொடூரமா இருக்கு.
திங்கையா மேல எடுப்பேன். என்னையா இவன் கக்கூஸ் போறத கூட எடுப்பான் போலுக்கையா. உட்கார்ந்த உடனே கல கல கலகலன்னு போதியா, தண்ணியா போதியா, எதுக்குன்னே தெரியல. நீ எடுத்தது போதும் ஜி, சாப்பிடுங்க, சாப்பிட்டு குடிச்சு போவோம். உன் மேல ஏறி
தாத்தா தருகிறது, தாத்தா தருகிறது, தாத்தா தருகிறது.
கிஸ் அடிச்சிருட்டாலே நாளைக்கு என்னால எந்திக்க முடியாது.
நாய் ஏற்கனவே ஒரு இடத்துல இப்பதான் பப்ளிக் டாய்லெட்ல வாங்கிட்டு வந்தது. மாமா சேஸ் டீ கீழே ஊத்திட்டு போய்.
கேஸ் அடியும் உண்மையில தான் சார்.
அண்ணா டீகா
ஏன் கீழே போட்டீரு? எதுக்கே கீழே போட்டீரு?
பேப்பர் வந்தானே கீழே போட்டிராவா?
இரு ஒரு 5 நிமிஷம்.
மூஞ்சி பத்தியா இப்ப எங்க இருந்தது? பாட்டி எந்த ஊருக்கு போறீங்க? எந்த ஊருக்கு போறீங்க? குலசிக்கா? எங்களுக்கு வழி தெரியாது, போகும்போது எங்களை கூட்டு போறீங்களா? முடியாதா? வாய்ப்பு இல்ல ராஜா. அவங்க ஏன்னா கை இல்ல இல்ல கையில அவங்க கை காட்டினதை பாத்தி இல்ல, அவ்வளோ நேரம் நார்மலா இருந்தாங்க.
உனக்கு யாரு இப்ப கேட்க சொன்னா?
பாத்தி இல்ல, பாட்டி கலாய்க்கிறத வெறித்தனமா கலாய்க்கிறாங்க நம்மள. பாட்டி கொஞ்சம் ஜூம் பண்ணுவேன்.
பூமியெல்லாம் இல்ல கிடையாது.
நீ கேமராமேனே கிடையாதுன்னு எங்களுக்கு தான்டா தெரியும்.
இல்ல இல்ல திருச்செந்தூர் திருச்செந்தூர் கொலச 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 கொலச.
ஏன்னா கொலச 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 கொலச
இல்ல இரி, இடம் இருந்தா மட்டும் தான் நான் வருவேன். இடம் இருந்தாதான் வருவேன், இல்லைன்னா வர மாட்டேன்.
என்னது? அப்ப பாய போட்டு படுக்க வேண்டியதா விடிய விடிய.
இவ்வளவு புல்லா இருக்கு, எங்க நின்னுட்டா சொல்ற?
இவ்வளவு புல்லா இருக்கு. இல்ல நான் டிரைவர் மாமா பக்கத்துல போய் உட்கார போறேன். இவ்வளவு இடம் இருக்கு, என்னல இடம் இருக்கான்னு கேட்க.
பாய்விரி படுமோ.
பாய் விரியா மாப்பிள்ள தலைகாணி
என்னல
என்ன செய்ய கொலசை ஏறியாச்சு. இதுக்கப்புறம் என்ன
டிக்கெட் எடுங்கன்னா வெண்ணைலான்னு வாங்க, வேற எதுவும்
முருகனுக்கு அவர் டிரைவர் சீட்டுக்களே நம்ம உட்காருவோம்.
செருப்புக்கு என்ன குறை? இல்ல என்ன கேட்கறா?
இப்ப பேசு, இல்ல இப்ப பேசு.
இல்ல செருப்புக்கு, இந்த செருப்புக்கு என்ன குறை?
நாட்டாம செருப்பு, நாட்டம் நாட்டம்
நல்லா தானே இருக்கு.
அது செல்ஃபு, அதுவும் அவங்க அப்பா செல்ஃபு.
அந்த படம் பார்த்து வந்திருப்பானே கமல் படத்தை.
எந்த படம்?
கமல் படமா அவ்வளவுதான் இருக்கா?
நாயகன் மீண்டும் வரான்.
ஹே சே, கல்லாலே அடிக்க போறாங்க. யாராட்டி கேட்டு பாரு.
என்ன
என்னடா என்ன பண்ண
இதுல ஏறியாச்சு,
அவ்வளவுதான்.
இப்போ? ஒண்ணு தள்ளி விடணுமா?
டிரைவர் கிட்ட போறோம்.
இல்ல இரு, இரு, அங்க கொஞ்சம் கிரௌடா இருக்கு, அது கிளியர் ஆகட்டும்.
அவர் மடியில போய் உட்காருவோம்.
அதுக்கப்புறம் டிரைவர் மாமா கிட்ட போவோம். அப்புறம் அவர் கீர் போட மாட்டாரு, வேற கீர் தான் போடுவாப்புல.
யாரே பூடா சொல்லிட்டு தான் இருக்கு. எதுக்கு சொல்றது?
டிரைவர் மாமாடா, டிரைவர் மாமாடா.
சும்மா சும்மா குத்தி காமிக்காத சொல்லிட்டேன். நாளை வந்து வளர்த்துருவோம்.
நாலு பக்கம் செங்கல், நாலு பக்கம் செங்கல் கட்டி போடுங்க.
நிச்சயமா முறி விடுவான் இருக்கு.
அங்க என்ன இருக்குன்னு எனக்கு தெரியல.
ஐயா
கியாவா
கியா அச்சா கிதர் அந்த நீரோ டிக்கெட் எடுக்கிறோம்.
கண்டக்டர் வரட்டுமே.
என்னவே வாய்க்குள்ள விடுற?
பல்ல காமிச்சியா?
ஏ அப்படியே போப்பா, அப்படியே நீ இப்படி போடா.
அப்படி அப்படி அப்படி
என்ன குலசைய போதான் டேரக்டா குலசை
ஏன் கேட்டு தானே ஏறின?
கேட்கல. நீ ஏறுனா எல்லாரும் கூட்டமா இருந்தாங்க, நானும் ஏறிட்டேன்.
எல்லாம் ஏறினா நீ ஏறிடுவேன்.
எல்லாரும்
அங்கே செல்லும் இந்த பாதை. எங்க அண்ணன் எந்த பஸ்ஸில் அரலாரி மண்ணில் ஏறினாலே கைப்பிடிக்க மாட்டாரு.
அதனடா
அதே தாண்டா,
அதனடா
அதான்டா
இப்ப எங்க போனோம்?
அதனடா.
அதான்டா.
இதான்.
சரிடா,
நன்றி, வணக்கம், மீண்டும் வருக.
வராதீங்க.
சரி guys, இப்ப நாங்க டான்ஸ் ஆட போறோம். டான்ஸ் மூட்ல போக போறோம்.
டான்ஸ் மூடு மட்டும் இல்ல, எங்க அப்பன் கருப்பா இருக்கான். அவன் எப்படி ஏத்தி விடுவான்னு தெரியாது. அதுக்கு ஏத்த மாதிரி நாங்களும் போவோம். அங்க போய் திருப்பி டான்ஸ் ஆடுறான்.
2 hours later.
இதுதான்.
சரி, இதோட நம்ம விளாக் முடியுது. இதுக்கு மேலே சத்தியமாக முடியலை. கிட்டத்தட்ட நாங்கள் நடந்ததே ஒரு நாள் ஃபுல்லும் நடந்திருக்கோம். இன்னொரு மனசங்கடம் என்னன்னா, காட்ட முடியல அவ்வளோவா எங்களால் காட்ட முடியாதனால நான் கூட்டம், ஆமாம் கூட்டம், சரியான கூட்டம்.
ஏன்னா அந்த ஒவ்வொரு இதுக்கும் ரீச் பண்ண முடியல எங்களால.
கேமராவையோ இதே வெளியே எடுத்து வீடியோ எடுக்க
அந்த அளவுக்கு நெருக்கடியும் இருக்கு.
குறுக்கடியும் இருக்கு, காலுக்கடியும் இருக்கு இங்க.
அமுகு டுமுகள் அமால் டுமால். அமுகு டுமுகள் அமால் டுமால்.